ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்தில் மூணு ஈத்து கம்பல்சரி வந்தாகணும். அப்படி மூணு ஈத்து வந்தால் மட்டும்தான் அந்த ஆடு வளர்ப்பு தொழில் வந்துட்டு ரொம்ப லாபகரமாக வந்துட்டு போகும். அப்படி வரல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமாக போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது மூணு ஈத்துக்கு அடிக்கடி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களுக்கு இந்த மருந்து. ஸோ இதை வந்துட்டு இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அடிக்கடி ஆடு வந்துட்டு ஈத்துக்கு நிறைய உங்களுக்கு சீக்கிரமாக வந்துட்டு வரும். ஓகேங்களா?
ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா, ஒரு கருப்பு சுண்டல் வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கணும். அடுத்தது கொள்ளு கொஞ்சம் எடுத்துக்கணும். கொள்ளு நிறைய பேருக்கு தெரியும். அடுத்தது பச்சை பயிறு கொஞ்சம் எடுத்துக்கணும். இந்த மூணு பொருள் தான் வந்துட்டு இதுக்கு தேவைப்பட போகுது. இதில் இப்போது ஒவ்வொன்றும் இதை இப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கருப்பு சுண்டல் எடுத்து இது வந்து தண்ணியில் வந்துட்டு இது மூணுத்தையும் வந்துட்டு ஊற வச்சிடணும். கருப்பு இது எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படின்னா, இப்போ கருப்பு சுண்டல் வந்துட்டு ஒரு கப்பில் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதே மாதிரி கொள்ளு வந்துட்டு ஒரு ஒரு கப்பில் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதை பச்சை பயிரும் ஒரு கப்பில் எடுத்துக்கணும். இப்போ இது மூணுமே சேமாக தான் எடுக்கணும். எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படின்னா, ஒரு ஆட்டுக்கு இரநூறு கிராம் கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஆட்டுக்கு இரநூறு கிராம் கொடுக்குற மாதிரினா, அப்போ எத்தனை ஆட்டுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்களோ அத்தனை அளவு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கருப்பு சுண்டலையும் அந்த கொள்ளு, இது பச்சை பயிறு, இது மூணுத்தையும் வந்துட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். காலையிலங்காட்டியும் ஊற வச்சிடணும். ஊற வைக்கும் போதே வந்துட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தாது உப்பு கலவை இருக்குது பார்த்திங்களா. நான் ஆவின் கலவை, ஆ ஆவின் தாது உப்பு கலவைன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டல்லையும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நார்மல் வெட்டினரி மெடிக்கலில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நார்மல் மெடிக்கல்லையே வந்துட்டு தாது உப்பு உப்பு கலவை வந்து கிடைக்கும். மினரல் மிக்சர் வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்களா? அதை வாங்கிட்டு வந்து அதை கொஞ்சம் வந்துட்டு அதை அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் வந்துட்டு இந்த அதையும் தண்ணியிலேயே கொட்டி கலந்துக்கணும். அதாவது நீங்கள் எந்த ப அந்த பருப்பு வகையெல்லாம் எந்த தண்ணியில் கொட்டி ஊற வைக்கிறீங்களோ அதிலேயே இந்த கலவையும் போட்டு ஊற வைக்கணும். ஏன் அப்படின்னா அது ஊறும் போதே வந்துட்டு இதில் இருக்கிற மினரல்ஸ்லாம் அதை எடுத்துக்கிட்டு ஊறும். ஓகேங்களா? ஸோ அதனால் அதிலேயே போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் ஊற வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு இரநூறு கிராம் வர மாதிரி வந்துட்டு தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும் மொத்தத்தையும் சேர்த்து. ஓகேங்களா? அதேமாதிரி இப்போது இப்போ ஆடு குட்டி போட்டதும் பார்த்தீங்கன்னா முப்பதாவது நாளில் வந்துட்டு குடற்புழு நீக்கம் வந்துட்டு நம்ம பண்ணியிருக்கணும். இப்போ ஒரு ஆடு குட்டி போடுது அப்படின்னா அதுலேருந்து முப்பதாவது நாளில் ஒரு அந்த ஆட்டு குடற்புழு நீக்கம் பண்ணியிருக்கணும். முப்பதுலேருந்து அடுத்து அடுத்தது நாற்பதாவது நாள்லேருந்து இந்த பயிரெலாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கொடுக்க ஆரம்பிக்கணும். இப்போ நான் இந்த அடுத்து நாற்பதாவது நாள்லேருந்து இப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்களை வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். இப்போ ஆடு குட்டி போட்டதுலேருந்து முப்பதாவது நாளில் குடற்புழு நீக்கம் பண்ணுவோம். பண்ணதுலேருந்து அடுத்து அடுத்து நாற்பதாவது நாளில் இருந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மருந்தை வந்து நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இப்போ நைட்டு காலைல ஊற வச்சிங்க பார்த்தீங்கன்னா, இது காலைல நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக வந்துட்டு ஊற வச்சு மார்னிங் ஊற வச்சுருப்பீங்க. ஈவினிங் வந்துட்டு அதை எடுத்து, ஸோ எப்படின்னா இப்போ மார்னிங் வந்துட்டு நான் ஊற வச்சுட்டு இருப்பீங்க, ஈவினிங் வந்துட்டு எல்லாமே ஊறிட்டுருக்கும். அதை அப்படியே அள்ளி ஒரு காட்டன் துணியில் வந்துட்டு போட்டு அப்படியே கட்டி வச்சிடணும். நைட்டு ஃபுல்லாக கட்டி வச்சிடணும். மறுநாள் காலையில் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா வந்துட்டு பார்த்திங்கன்னா முளை கட்டி இருக்கும். எல்லாமே வந்துட்டு முளைச்சிருக்கும். ஓகேங்களா? இந்த சுண்டலும் முளைச்சிருக்கும், இந்த கொள்ளும் முளைச்சிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பச்சை பயிரும், முக்கியமாக பச்சை பயிரெலாம் நல்லாவே முளைச்சிட்ருக்கும். அந்த முளை கட்டிய தானியங்களை வந்துட்டு எடுத்து ஒவ்வொரு ஆட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் இரநூறு கிராம் வந்துட்டு நீங்கள் அந்த அளவு வந்து ஐடென்டிஃபை கால்குலேட்.